நேயர்களே, தற்போது வார் எஸ்கலேஷன் மிக அதிகமாக இன்று காலை 60,000த்திற்கு மேற்பட்ட யூத படைகள் சியோனிச தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நெத்தான்யாகுடைய உத்தரவின் பேர்ல உலகம் இதுவரைக்கும் பார்க்காத ஒரு பெரும் அனர்த்தத்தை, உங்களுக்கு புரிகிற வகையில சொன்னா, இப்படி ஒரு துன்பமும் இப்படி ஒரு பயங்கரவாத தாக்குதலும் உலகத்துல எங்குமே நடைபெறலைங்க. மிக முக்கியமாக எந்த காலத்திலும் எல்லா விதத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லா வகையிலும் தொடர்பிட்டவர்களாக அரபுகள் இவர்களை உருவாக்க வேண்டும் என்று ஈரானுடைய சார்பிலே பேசிய மசூத் பெசஸ்கியான் தன் கருத்தை ஈரான் சார்பிலே அவர் வைத்தார். எகிப்து ஒரு அரபு நாடுகளுக்கான ஒரு தனி இராணுவத்தை உருவாக்க வேண்டும் என்றார். தாக்குதலுக்கு உள்ளான அப்துல் ரஹ்மான் இப்னு அசிசி, அவர் பேரு அல் தானி, தன் கருத்தில் இவ்வாறு சொன்னார். அதாவது என்ன சொன்னார் என்றால், ஒரு கூட்டு தாக்குதலை முன்னெடுக்க வேண்டும். இது கத்தருடைய கருத்து. அதை போன்று துருக்கி எல்லாவித வர்த்தக நடவடிக்கைகளையும் முடக்கிவிட வேண்டும். இவ்வளவுதான். சவுதி அரேபியாலாம் பெருசா ஒன்றும் சொல்லலை. ஆனா அங்க ஒரு கருத்து வலிமையாக வைக்கப்பட்டது. போஸ்டர் அடிப்பது, விளம்பரங்களை செய்வது, வார்த்தை கன்னடங்களுக்கெல்லாம் நேரம் இல்லை என்று மலேசியா சொல்கிறது. இது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். மலேசியா சொல்கிறது, போஸ்டர் அடிச்சு விளம்பரம் படுத்தி வார்த்தைகளை கண்டனங்களோடு போதாது, ஒரு hard core action will take shortly, குறுகிய நேரத்தில் எடுக்கணும் அப்படின்ட்டு அன்வர் இப்ராஹிம் தன் கருத்தை பதிவு செய்தார். தோழர்களே, எங்களுக்கு என்ன புரியவில்லை என்றால், அந்த மண் அவர்களுக்கான மண். அந்த மண்ணுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மேற்கு கரையில 3 பிரிவுகளாக பிரித்து யூத குடியேற்றம் இப்பொழுது அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். யுஎன் செக்யூரிட்டி கவுன்சிலுடைய நடவடிக்கைகளுக்கும் சட்டங்களுக்கும் விரோதமாக violation of law, international law, அதை அவங்க செய்யறாங்க. அரபுகள் 13 லட்சத்திற்கு பில் போட்டு அமெரிக்காவிடத்திலிருந்து ஆயுதத்தை பெற்றுக்கொண்டு MBS தூங்கி கொண்டிருக்கிறது சவுதி அரேபியா, யுனைடெட் அரபு எமிரேட்ஸ். தாக்குதலுக்கு உள்ளான கத்தரோ உலகின் மிகப்பெரிய இராணுவ தளங்களை அமெரிக்கா தன் நாட்டில் வைத்துக் கொள்வதற்கான இடங்களை கொடுத்திருக்கிறார்கள். அனைவருமே அமெரிக்காவினுடைய அடிமைகளாக மாறியிருக்கிறார்கள்.
இதுல ஆக்சிஸ் ரிப்போர்ட்டர்ஸ் என்ன சொல்லுது அப்படின்ட்டு நேற்று இரவு வந்தது, முந்தான 2 தினங்களுக்கு முன்பு. அந்த அறிக்கையில 8 மணிக்கு அமெரிக்காவுக்கு இஸ்ரேல் டொனால்ட் ட்ரம்புக்கு இந்த நடவடிக்கைகள் கொடுத்து தாக்க போவதாக அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. அதுக்கு முன்னால பிளான் எல்லாம் பண்ணிட்டாங்க அமெரிக்காவும் இவர்களும் சேர்ந்து. ஆனாலும் எப்ப புறப்படுறாங்கிறத, நான் புறப்பட்டேன் இன்னொரு 50 நிமிஷத்துல அப்படிங்கிறத 8 மணிக்கு சொல்லியிருக்கிறாங்க. 8:51க்கு தாக்குதல் நடந்திருக்கிறது. நல்லா கவனிக்க, 8 மணிக்கு அமெரிக்காவின் திட்டப்படி தாக்குதல் நடத்துவதற்கு கத்தருக்கு ஏவுகணைகளை அவர்கள் வீச ஆரம்பித்திருக்கிறார்கள். 51 நிமிடங்களுக்கு முன்பு சொல்லி அமெரிக்கா மௌனமாக ஒப்புதல் கொடுத்து விட்டு தெரியாததை மாறி இருக்கிறார்கள். 8:51க்கு ஏவுகணை தாக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 6 பேர் படுகொலை செய்யப்படுகிறார்கள். கத்தர் அதிர்கிறது, உலகம் அதிர்கிறது, அரபுகள் அமுகிறது. அமெரிக்காவினுடைய டொனால்ட் ட்ரம்ப் நோ நோ எங்களுக்கு எதுவும் தெரியாது. அதை போன்று மேக்ரோ ரூபியோ வந்து இங்கே எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் கொஞ்சம் வருத்தம் தான் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு அவரு போறாரு. அவர் ஜெருசலத்துல இருந்து புறப்பட்ட உடனே காசாவில பயங்கரமான தாக்குதல்களை செய்கிறார்கள். இன்னுமா நீங்கள் அமெரிக்காவை நம்புகிறீர்கள்? இது ரொம்ப வேதனைங்க. 4000 கோடிக்கு கத்தர் விமானத்தை கொடுத்து அமெரிக்காவுடைய மிகப்பெரிய தளம் ஓய்து அங்கே கொடுக்கப்பட்டு எல்லாம் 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 வழங்கப்பட்ட பின்பும் எப்படி தனது சொந்த நாட்டிற்கு இவ்வளவு உதவி செய்தவர்களை அவர்கள் எந்த அடிப்படையிலே யூதர்களோடு அமெரிக்காவுடைய டொனால்ட் ட்ரம்ப் கைகோர்க்கிறார் என்றால் அவர்களுக்கான அந்த ஐடியாலஜி தான், அந்த சித்தாந்த கூறு தான். நான் ஒரு யூதர், அதாவது பிபிலிக்கல் நாம்ஸ் என்று சொல்லக்கூடிய யூத சியோனிசத்தில் பைபிளுடைய வசனங்களை உறுதிப்படுத்துவதன் விளைவாகத்தான் அவர்கள் இந்த தாக்குதலை செய்து ஒன்றுமில்லாமல் அழியுங்கள், அழித்து விட்டு வாருங்கள். இதுதான் அமெரிக்காவுடைய கோரிக்கை. இதற்கிடையிலே ஈரான் உடைய அலி லாரிஜானி சென்ற கருத்தை நான் வைத்திருந்தேன். அலி லாரிஜானி அவர் வந்து எங்க ரியாத்துக்கு சென்றார், வந்தார். இப்பொழுது பெசஸ்கியான் வந்து பெரிய நாடுகளுக்கு, நிறைய முஸ்லிம் நாடுகளுக்கு பொறுப்பு இருக்கு, எல்லாரும் யுனைட் ஆக வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப ஈரான் வலிமையாக இருக்கிற நேரத்துல ஈரானுக்கு ஈரானிலிருந்து 4 கப்பல்களின் மூலமாக ஆயுதங்களை ஹவுதிகளுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். நேற்று ஹுதைதாவில் தாக்குதல் நடத்தி முடித்தவுடன் பலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை டெல்லவியூல அவர்கள் நடத்தினார்கள். அது ஒரு கிளஸ்டர் குண்டு வீச்சு, ஏவுகணை வீச்சு. இதன் பாதிப்புகள் தெரியவில்லை. வழக்கமாக இன்டர்செப்டார் மறைத்து விட்டோம், தடுத்து விட்டோம் என்று இஸ்ரேல் சொல்லியிருக்கிறது.
இந்த நிலையிலே இன்று காலை மிக கொடூரமான தாக்குதல்களை அவர்கள் நடத்தி வருகிறார்கள். தீப்பற்றி எரிவதாக இஸ்ரேல் கோட்ஸ் என்கின்ற டிஃபென்ஸ் மினிஸ்டர் அறிவிப்பு செய்கிறார். இஸ்ரேலுடைய எலி கோஹன் போன்றவர்களும் அழிக்கும் வரை ஓயமாட்டோம். ரெண்டே ரெண்டு கோரிக்கை. ஒன்று, ஹமாஸை அழிப்பது, அவனுடைய தரைத்தளங்களிலிருந்து அனைத்தையும் உருக்குலைப்பது, பிணை கைதிகளை பிடித்து வருவது. இதில் பாதிக்கப்படுவது 140க்கு மேற்பட்ட மக்கள் இறந்து போயிருக்கிறார்கள். நேற்று கிட்டத்தட்ட 460 பேர் என்கிற அளவிற்கு உடல் உபாதைகளோடு தாக்கப்பட்டிருக்கிறார்கள். பசி, நோய், நொம்பலம், தங்குவதற்கும் இடமில்லாத பயங்கர சூழ்நிலை தற்போது காசாவில் காணப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் 12 நாள் போரில் 100 உளவாளிகளை ஈரானில் இறக்கியிருந்தது. அதில் ஒருவன் கூட யூதன் கிடையாது. அது ஈரான்ல உள்ள மக்கள், ஆப்கானியர்கள், இப்படி உலகத்தில் பல பகுதியில் உள்ளவர்களுக்கு பல பில்லியன் அமெரிக்க டாலர்களை நன்கொடையாக கொடுத்தது மட்டுமல்ல, இது யூதனுடைய ஆதரவு தொலைக்காட்சி பெஞ்சமின் நெதன்யாகுடைய ஆதரவு தொலைக்காட்சியான சேனல் 13 நேற்று முன்தினம் இரவு வெளியிட்ட செய்தியில் 100 ட்ரெயினரை மிக தெரிந்தவர்களை நாங்கள் இறக்கினோம், அவர்கள்தான் இஸ்ரேலுக்கு ஆதரவாக உளவாளிகளாக செயல்பட்டு ஈரானில் 30க்கும் மேற்பட்ட அணு ஆயுத விஞ்ஞானிகள், அதை போன்று இராணுவ தளபதிகளை கொலை செய்தோம், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை முடக்கினோம், ரேடாருடைய கருவியை முடக்கினோம், ஆர்சனலை அடித்தோம், எல்லாவற்றையும் அவர்கள் தான் செய்திருக்கிறார்கள். ஈரான் இப்போது தூக்கு தண்டனைகளாக ஒவ்வொருத்தராக பிடித்து கழுத்தை அரித்து கொண்டிருக்கிறார்கள். இது உடனே உலகத்திற்கு மிக முக்கியமான செய்தி. இதற்கிடையிலே ஈரானுடைய அபிஷியல் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நாங்கள் ஒருபோதும் தாக்குதலை இனி நிறுத்தப் போவதில்லை. ஆகவே ஒரு போர் முருகல் சூழல் ஈரானுக்கும் பலஸ்தீனத்திற்கும் இடையிலே இருப்பதை நாம் பார்க்கிறோம். வரும் நாட்களில் எங்களுடைய தாக்குதல்கள் நடத்தப்படும் என்றும் அந்த அபிஷியல் கூறியிருக்கிறார். அலி லாரிஜானுடைய விசிட்டை சொன்னேன். Pezeshkian unite among the Muslims Ummah, it would the prevent the Israel aggression. மிக மோசமான அவருடைய அக்ரஷனுக்கு எதிராக இருக்கும். இது time to come all are unite under the roof. யார் சொல்லியிருக்கிறார்? பெசஸ்கின் சொல்லியிருக்கிறார். நேரம் கடந்திருக்கிறது, நேரம் வந்துவிட்டது, ஒரு குடையின் கீழ் உம்மாக்கள் இணைய வேண்டும், முஸ்லிம்கள் இணைய வேண்டும், அந்த யூனிட்டி இந்த அக்ரஷனை தடுக்கும் என்று அவர் கூறியிருக்கிறார். இது பெரிய முஸ்லிம் நாடுகள் மிகுந்த பொறுப்பிருப்பதாகவும் கூட அவர் தெளிவாக குறிப்பிட்டார்.
இதற்கிடையில அரபு நேஷன் இவர்கள் கூடுதலுக்கு பிறகு ஒரு மிசைல் அட்டாக்கை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹவுதிகள் கிளச்சர் தாக்குதலை முதன் முதலாக நடத்தி இருக்கிறார்கள். ஹவுதிகள் இதுவரை நடத்திய தாக்குதலின் வாயிலாக கடந்த மார்ச் 18ஆம் தேதியிலிருந்து இதுவரை 84க்கும் மேற்பட்ட பலிஸ்டிக் மிசைல்களையும் 37 தற்கொலை ட்ரோன்களையும் அவர்கள் இஸ்ரேலின் மத்திய பகுதியிலே தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். தொடர்ந்து பலஸ்தீன மக்களுக்காக நாங்கள் சாவரினிட்டி ஆஃப் the states அவர்களுக்காக நாங்கள் போராடுவோம், எந்த வழியிலும் இந்த போராட்டத்தை விடப்போவதில்லை என்று அவர்கள் வலிமையாக தன் கருத்தை வைத்திருக்கிறார்கள். இதற்கிடையிலே கடந்த 4 நாட்களாக ஹவுதி வீசிய இந்த கிளஸ்டர் வார்ஹெட் மிசைலின் மூலம் டெல் அவியில் பாதிப்புகள் பலமாக இருக்கிறது. கட்டடங்கள் இங்கே காசாவில் தூள் தூளாகி கொண்டிருக்கிறது. ஈரானின் ஆயுதங்கள் நிச்சயமாக தொடர் சப்ளை இனி ஆரம்பிப்பார்கள். குண்டுவீச்சில் கட்டடங்கள் நிலை குலைந்து போயிருக்கிறது காசாவில். வேடிக்கை பார்க்கும் மக்கள் இனி நாங்கள் வாழ்ந்து எந்த பிரயோசனமும் இல்லை, நாங்கள் உண்மையான வாழ்க்கைக்கு நாங்கள் பயணிக்க போகிறோம் என்ற அடிப்படையிலே அவர்கள் தங்கள் பயணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஏனென்றால் மனைவிகள், கணவன்மார்கள், சகோதரன் சகோதரிகள், தாத்தா பாட்டிகள், குடும்ப உறுப்பினர்கள், பிள்ளைகள் யாருமே இல்லை. தங்குவதற்கு இடமில்லை, உணவருந்துவதற்கு உணவு இல்லை, இல்லையா? மழை, வெயில், கால சூழ்நிலை, மருத்துவமும் இல்லை, மருத்துவச்சியும் இல்லை, செவிலியர்களும் இல்லை. இன்னும் குண்டுகளை மேலிருந்தும் கீழே போட்டுக் கொண்டிருக்கிறான் அராஜகவாதிகள். எப்படி அவர்களுக்கு வாழ்வு என்று இருக்கும்? அப்படி என்றால் அவர்கள் மரணத்திற்கு தயாராகிவிட்டார்கள். இதுதான் உண்மை. வேறு வழி இல்லை என்பது என்ன விவகாரம் தெரியவில்லை. இதற்கிடையிலே சவுதி அரேபியா என்ன செய்ய போகிறது? பாகிஸ்தானோடு அணு ஆயுத திட்டங்கள் விவகாரமாக அவர்கள் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறார்களா? அந்த டெக்னாலஜி இவர்களுக்கு வழங்கப்படும் என்றும் ஒரு செய்தி இன்று காலை வெளியாகி இருக்கிறது. அது குறித்து நான் பூரணப்படுத்தி முழுமையாக உங்களுக்கு அடுத்த காணொலியிலே தரப்போகிறேன். அதை தாண்டி மிக முக்கியமாக கத்தருடைய அதிபர் அப்துல் ரஹ்மான் அல் தானி விசிட்டட் எங்க ஜோர்டானுக்கு சென்றிருக்கிறார். இப்பொழுது மத்திய கிழக்கினுடைய நிலையை பார்க்கின்ற போது பற்றி எரியும் காசா, உருக்குலைந்து போன காசா, அழிந்து கொண்டிருக்கும் மரண படுக்கையில் காசா, அழிந்து போகிற உலக வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகும் காசாவினுடைய மக்கள், அழித்தே ஆவேன் என கூக்குரலிடும் யூத சினாக்ஜி சியோனிச தத்துவ பெஞ்சமின் நெத்தானியாகும் அவனது சேனைகளும், இதற்கு உருக்கொடுத்து தலைமையேற்றிருக்கக்கூடிய மறைமுக கபட வேடதாரி அமெரிக்கா.
ஆனால் இதற்கு மேலாக உலகை இயக்குகிற ஒரு மாபெரும் சக்தி, அது மனிதர்களின் பால் கொண்ட இரக்கம், மனிதர்களின் பால் கொண்ட நேசம், மனிதர்களின் பால் கொண்ட பெரிய உதவி. என்ன நடக்கும் என்பதை யாராலும் புரிய முடியாது. இதை மட்டும் நான் அந்த நேரத்துல சொல்றேன். ஒரு பக்கம் செல்வம் குளிந்திருக்கிற அரபுகளுக்கு மத்தியில 22,250 ஒரு சிறு குறுகிய நிலப்பரப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மக்களுக்கான கேள்விகள் என்ன, பொறுப்புகள் என்ன? எவ்வளவு பெரிய தேசம் Saudi Arabia, Qatar, Egypt, Turkey, Jordan, Iran, Iraq, Lebanon, Yemen, United Arab Emirates, Egypt, அது போய் பஹ்ரைன், ஓமன், குவைத். எத்தனை பெரிய யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், எவ்வளவு பெரிய தேசங்கள், கோடானு கோடி செல்வங்கள் இருந்தும் ஆக்கிரமிப்பாளன் ஆக்கிரமிப்பாளன் என்று சொல்லக்கூடிய யூதர்களை ஒன்றும் செய்ய முடியல. எல்லை மீறி போய் மேற்கு பகுதியிலும் இப்பொழுது குடியேற்றத்தை ஆரம்பித்து விட்டார். ஆகவே இதுதான் இன்னைக்குள்ள செய்தி. இன்று காலை படைகள் உள்ளே இன்கர்சன் உள்ள போயிட்டாங்க. இன்றைக்கும் அல் ஜசீரா தன் செய்தியில் மரண ஓசை, மரண ஓலத்தை தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணுது. இதுக்கு மேல சொல்றதுக்கு செய்தி இல்லை. நிச்சயமாக இதுக்கு ஒரு முடிவு வரும். அது எந்த ரூபத்துல எந்த அளவுல வரும்னு நமக்கு தெரியாது. மீண்டும் நாளை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.